கரவொலியுடன் அழைக்கின்றேன். இதோ இதயம் ட்ரஸ்டின் பொருளாளர் திருமதி எம் திருப்பதையா அவர்கள்.
இதய சமூக நல தொண்டு நிறுவனத்தினுடைய நலத்திட்ட துவக்க விழா மற்றும் திரை நட்சத்திரங்கள் நகைச்சுவை பொழுதுபோக்கு திருவிழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் திரு KM Manoharan காவல்துறை கண்காணிப்பாளர் பாலகோடு அவர்களே, திரு எஸ் பாலசுந்தரம் காவல் ஆய்வாளர் பாலகோடு அவர்களே, திரு VK Murali தலைவர் பாலகோடு பேரூராட்சி அவர்களே, டாக்டர் KG Balakrishnan KGM மருத்துவமனை மற்றும் ஸ்ரீராம் சில்க்ஸ் பாலக்கோடு அவர்களுக்கும், டாக்டர் பாலசுப்ரமணியம் அரசு மருத்துவர் பாலகோடு அவர்களுக்கும், திரு ஏ மிதார் மைதீன் தலைமை செய்தியாளர் நியூஸ் தமிழ் தொலைக்காட்சி சென்னை அவர்களுக்கும், திரு ஏ அசோக்குமார் வட்டாட்சியர் அலுவலர் பாலகோடு அவர்களுக்கும், திரு SP Rajesh கண்ணா வாகன ஆய்வாளர் பாலகோடு அவர்களுக்கும், திரு ஜோதி கணேசன் வட்டார வளர்ச்சி அலுவலர் பாலகோடு அவர்களுக்கும், திரு எஸ் கார்த்திகேயன் வனச்சரக அலுவலர் பாலகோடு அவர்களுக்கும், திரு எஸ் சக்திவேல் சார் பதிவாளர் பாலகோடு அவர்களுக்கும், திரு கருப்பையா தோட்டக்கலை அலுவலர் பாலகோடு அவர்களுக்கும், திரு ஆர் திருமால்குமார் தரணி ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் அவர்களுக்கும், திரு PK Murugan மாவட்ட அரசு குற்றவியல் வழக்கறிஞர் அவர்களுக்கும், திரு சிட்டி முருகேசன் முன்னாள் தலைவர் தருமபுரி அவர்களுக்கும், திரு ஜி சிங்காரவேலன் வட்ட அலுவலர் பாலக்கோடு அவர்களுக்கும் Thiru K Theertharaman NG and PG RK அவர்களுக்கும் Thiru P Babajan lucky furniture Palacode அவர்களுக்கும் திரு பி அழகர் கரூர் வைசியா வங்கி மேலாளர் பாலக்கோடு அவர்களுக்கும் திரு அஸ்ரப் அலி இக்ராமுல்லா சரியத் நீதிமன்ற விசாரணை அதிகாரி அவர்களுக்கும் திரு வேலவேந்தன் நிறுவனர் மகாதீபம் மக்கள் சேவை சங்கம் கிருஷ்ணகிரி அவர்களுக்கும் திரு பி ஜெயபிரகாஷ் TNSTC மேலாளர் பாலக்கோடு கிளை அவர்களுக்கும் advocate Shafiq Ahmed BSc LLB Idhayam legal adviser அவர்களுக்கும் மற்றும் இந்த இதய சமூக நல தொண்டு நிறுவனத்தினுடைய அறங்காவலர் N Mahendran, K Balamurugan, P Priyadarshini, D Murali, L Chintamani ஆகிய அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்க வந்திருக்கும் பாலக்கோடு வட்டார உட்பட்டு மற்றும் பெண்ணாகரை வட்டார உட்பட்டு இந்த நிகழ்ச்சி கண்டுகளிக்க வந்திருக்கும் இருபால் அனைவருக்கும் வருக வருக. இந்த இனிய மாலை பொழுதில் இந்த நிகழ்ச்சியை கண்டு ரசிக்கும்படி வருக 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 என இதயம் சமூக நல தொண்டு நிறுவனம் சார்பாக மனமார்ந்த அன்போடு உங்களை கைகூப்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி ஐயா. அடுத்ததாக நமது இதயத்தின் முக்கிய துடிப்பான எங்களது சேர்மன் திரு பொன்ராஜ் சார் அவர்களை தலைமையுரையாற்ற அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் எனது இதயம் கலந்த நன்றி கலந்த வணக்கங்கள். நான் பிறந்த மண்ணான பாலக்கோடு இதயம் ட்ரஸ்ட்டு மக்களுக்கான சேவையில் உங்களுடன் களத்தில் நானும் இருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நமது இதயம் தொண்டு நிறுவனம் அரசிற்கும் பொதுமக்களுக்கும் ஒரு பாலமாக செயல்படும், மக்கள் அரசின் நலத்திட்டங்களை மக்களை கொண்டு சேர்க்கும் ஒரு சாரதியாக செயல்படும் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மக்களுக்கான சேவையில் மிகப்பெரிய அளவில் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் கடந்த 20 ஆண்டு காலமாக ஒரு கனவாகவே இருந்து வந்தது. அது சில மாதங்களுக்கு முன்பு நனவானது. நமது இதயம் சமூக நல தொண்டு நிறுவனத்தின் founder and managing trustee mister Naveen sir அவர்களை சந்திக்க ஒரு வாய்ப்பு கிடைத்தது. நம்முடைய கனவுகள் நிறைவேற நல்ல அனுபவம் உள்ள ஆசான்கள் நம் அருகில் இருக்க வேண்டும்னு சொல்லுவாங்க. அதே போல தான் அந்த கூற்றுப்படி நான் சந்தித்த ஆசான் இந்த என்ஜிஓ ஃபீல்டில் 25 வருஷமாக தொடர்ந்து சேவை செஞ்சுக்கிட்டே இருக்கிறது தெரிஞ்சு நான் மிகவும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். அந்த சந்திப்பில் என்னுடைய 20 வருட கனவையும் வெற்றியாளரின் 25 வருட அனுபவமும் கலந்த கலவைதான் நமது இதயம் சமூக நல தொண்டு நிறுவனம் என்பதை இந்த தருணத்தில் மிகவும் பெருமையுடன் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மனிதன் உயிர் வாழ இதய துடிப்பு எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி தான் மக்களின் சேவையில் பணியாற்றிட மிகவும் துடிப்பாக இந்த இதயம் செயல்படும் என்பதை மிகவும் பெருமையுடன் சொல்லிக்கொள்கிறேன். மக்களுக்கான சேவையில் நமது இதயம் தொண்டு நிறுவனம் தொடர்ந்து பல ஆண்டுகள் உங்களுடன் சேர்ந்து சரித்திரம் படைக்கும் என்பதை மிகவும் பெருமையுடன் சொல்லிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். அடுத்ததாக எங்களின் இதயத்தின் இயக்குனர் பற்றிய ஒரு சிறிய காணொளி இதோ உங்கள் முன்னால்.
தனது 25 ஆண்டு கால அனுபவ பயணத்தில் தொழில் துறையிலும் தனது தடங்களை பதித்து பல பள்ளி கல்லூரிகளில் தனது தன்னம்பிக்கை வகுப்புகளை நடத்தி தமிழகத்தின் சாதனை தமிழன், மக்கள் மைந்தன், மக்கள் சேவகன் போன்ற பல விருதுகளையும் பெற்று உயரிய சமூக சேவைக்கான முனைவர் பட்டத்தையும் பெற்று இறுதியாக சிறந்த தொழிலதிபருக்கான விருதையும் தனது சொந்தமாக்கி இன்று நமக்கான ஒரு வெற்றி பயணத்தை இங்கு துவக்கி இருக்கும் நமது சாதனை செம்மல் மதிப்பிற்குரிய
இன்றைக்கு இந்த இடத்துல இந்த மீட்டிங் நடக்குதுன்னா அதற்கு மிகப்பெரிய ஒரு காரணியாக கூட அவர் சொல்லலாம். அப்படி ஒரு ப்ரொமோட்டர், ட்ரைனர், சாதனை சிறந்த மிகப்பெரிய சாதனையாளர் எனது இனிய நண்பர் மிஸ்டர் நவீன். Please come on the dais, Mister Naveen.
மிகச்சிறந்த பேச்சாளர் விளக்கி சொல்ல இருக்கிறார். டிவியிலே கேம்பெயினாக ஒர்க் பணியாற்றியவர். பலரை கோடீஸ்வரனாக என்னால் மாற்ற முடியும் என்று தன்னம்பிக்கையோடு மாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அருமை நண்பர் சாது நவீன் என்ற நவீன் அவர்களை உங்களின் கரவொலிக்கிடையே மேடை அழைக்கிறேன்.
இந்த வெற்றி பெயருடன் மட்டுமல்லாமல் தற்பொழுது அவர் சாதனை படைத்துக் கொண்டிருக்கும் செய்தித்துறையில் அவர் வந்தாலே வெற்றியும் அவர் பின்னால் ஓடி வரும். எங்கு பயணிக்கிறோம், எதற்காக பயணிக்கிறோம் என்பதை விட யாருடன் பயணிக்கிறோம் என்பதே முக்கியமானது. அப்படி நாம் பயணப்படும் நபர் பலவித கஷ்டங்களையும் அவமானம், துன்பம், துயரங்களையும் எத்தனை
உலகில் எத்தனையோ தொண்டு நிறுவனங்கள் இருந்தாலும் மக்கள் சேவை மட்டும்தான் ஒற்றை குறிக்கோளாக வைத்து தொடங்கப்பட்டதுதான் நமது இதயம் சமூக நல தொண்டு நிறுவனம். 25 வருடங்களாக தனது பேச்சின் மூலமாக பல்வேறு தொழில் முனைவோர்களை உருவாக்கியவர். இதயம் டிரஸ்ட் இன்று உங்கள் முன்பு மிக பிரம்மாண்டமாய் ஜொலிக்க காரணமான இதயத்தின் மணிமகுடம் ஃபவுண்டர் அண்ட் மேனேஜிங் ட்ரஸ்டி திரு ஷாகில் அகமது என்கின்ற நவீன் சார் அவர்களை உங்களின் பலத்த கரங்களுடன் அன்புடன் அழைக்கிறோம். இதோ உங்களுக்காக எங்களுடைய ஃபவுண்டர் அண்ட் மேனேஜிங் ட்ரஸ்டி இதோ மேடையில் உங்களுக்காக.
Hello, check. Good evening. வணக்கம் பாலக்கோடு. உங்களுக்கு மட்டும்தான் தமிழ், மற்றதெல்லாம் ஆந்திராவா கர்நாடகாவா? தமிழ்நாடு தானே. வணக்கம் பாலக்கோடு. அந்த பக்கம் தான் வருது, இந்த பக்கம் மத்தியானத்துல சாப்பிடல யாரும். வணக்கம் பாலக்கோடு. அப்படி ஒரு போர்டு. எப்படி இருக்கு ப்ரோக்ராம்? ட்ரெய்லர் நல்லா இருக்கா? நான் பின்னாடி உங்கள்கிட்ட பேசுகிறேன். ரைட், நம்ம ப்ரோக்ராமில் போயிடுவோம். நம்மளுடைய சமூக சேவைக்கான சில விஷயங்கள் உங்கள் முன்னாடி நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் இந்த பாலக்கோடு மக்களுக்காக. இனி இந்த பாலக்கோடுல சேவை அப்படின்னு சொல்லிட்டாலே நம்மளுடைய within 24 hours உங்கள் சேவைக்காக உருவாக்க ஒரே நிறுவனம் இந்த இதயம் சமூக நல தொண்டு நிறுவனம். அதோட முக்கியமான உங்களுக்காக அர்ப்பணிக்கக்கூடிய திட்டங்களை இப்போ அர்ப்பணிக்கிறேன். பின்னாடி நான் வர்றேன் உங்கள்கிட்ட. Thank you.
அடுத்ததாக மேடைக்கு அழைக்கும் விழா பாலக்கோடு காவல் ஆய்வாளர் திரு எஸ் பாலசுந்தரம் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
திரு பி கே முரளி ஐயா அவர்கள். தருமபுரியை சேர்ந்த சரவணன் சார் அவர்கள் அன்புடன் மேடை அழைக்கிறோம்.
பர்னிச்சர் உரிமையாளர் பாபாஜான் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அவர்களை முன்னால் இதோ உங்களுக்காக அறிமுகம் செய்கிறோம். மக்கள் சேவையே மகேசன் சேவை என்ற உயர்ந்த நோக்கத்துடன் இதய
மக்களுக்காக ஒரு சேவையை மனதில் கொண்டு இந்த வண்டியை வழங்குகிறார் என்றால் அதற்கு பெரிய மனது வேண்டும். அதற்கு என்னுடைய சார்பாகவும் காவல்துறை சார்பாகவும் மக்களின் சார்பாகவும் இதயபூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இவருடைய சேவை இதோடு இல்லாமல் மேலும் மேலும் வளர எனது வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாவட்ட அரசு குற்றவியல் வழக்கறிஞர் ஐயா PK Murugan ஐயா அவர்கள்.
இதயம் சமூக நல தொண்டு நிறுவனத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற இதயம் டிரஸ்டின் தலைவர் அன்புக்குரிய பொன்னுராஜ் அவர்களே, வந்தவர்களை தமிழுடைய பண்பாட்டுக்கு இலக்கணமாக வரவேற்று அமர்ந்திருக்கின்ற அறங்காவலர் இதயம் ட்ரஸ்ட் பூபதி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே முன்னணி பொறுப்பேற்றிருக்கின்ற நிறுவனர் நிர்வாக அறங்காவலர் இதயம் ட்ரஸ்டை சார்ந்த திருவாளர் சாகுல் அமீத் என்கின்ற நவீன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று எனக்கு முன்பு உரையாற்றிருக்கின்ற காவல் ஆய்வாளர் அன்புக்குரிய பாலசுந்தரம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே எனக்கு பின்பு உரையாற்ற இருக்கின்ற பாலக்கோடு பேரூராட்சி மன்ற தலைவரும் எங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பேரூர் கழக செயலாளருமான அருமை தம்பி முரளி அவர்களே, இந்த நிகழ்வில் எனக்கு பின்பு உரையாற்றிருக்கின்ற தருமபுரியை சார்ந்த முன்னாள் நகரமன்ற தலைவர் அன்புக்குரிய அண்ணன் சிட்டி முருகேசன் அவர்களே, இதயம் சமூக நல தொண்டு நிறுவனத்தை சார்ந்த நிர்வாக பெருமக்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, குழந்தைகளை, உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். கத்தியின்றி ரத்தமின்றி அகிம்சை வழியில்.